அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்னொரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் உண்டு. கட்டாயம் எல்லாருமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இந்த விஷயங்களை தலைக்கெடுத்து நாங்கள் நடந்து கொள்ளணும். இல்லைன்னு சொன்னால் ஜப்பானுக்கு வாரத்துக்கு ஈராக்கள், இப்போ ஜப்பானில் உள்ள ஆட்கள் எல்லாருக்குமே எதிர்காலம் பெரிய பிரச்சனையை சந்திக்க வேண்டிய நிலைமை வரும். அல்லாஹ் பாதுகாக்கணும் யார் யாரையும். ஏண்டா நிறைய பேர் கஷ்டத்துக்கு சில சில பிரச்சனைனால தானே நாங்கள் பெரிய சல்லி கட்டி ஜப்பானுக்கு வார. இப்போ என்ன செய்தின்னு சொன்னால் இங்கே உண்டியல் செஞ்சு சல்லி ஏமாத்தினான்னு சொல்லி ஸ்ரீலங்கன் எம்பசியில் போய்த்து கம்ப்ளைண்ட் பண்ணி ஸ்ரீலங்கா எம்பசியால் சொல்லிக்கிறாங்க, ஜப்பான் இமிக்ரேஷனில் போய்த்து செல்லுன்னு சொல்லி. அது மாதிரி கம்பெனி திறந்து கொடுக்குற கேஸ் சொல்லி சல்லி எடுத்து ஏமாற்றி அது போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி இமிக்ரேஷன் வரையும் போய்த்திக்கு. அது மாதிரி பெரிய அமௌண்ட் சல்லி எடுத்துக்கொண்டு ரிஃப்யூஜி போட்டு தாரேன்னு சொல்லி ரிஃப்யூஜியில் ஆள் இறக்கி இங்கே வந்து வேலை இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் ரிஃப்யூஜி கொடுக்காம ரிஜெக்ட் பண்ணி ஊருக்கு அனுப்ப போகக்குள்ளே அவங்க இமிக்ரேஷனில் சொல்லி இப்படி இப்படித்தான் எங்களுக்கு சல்லி எடுத்துக்கொண்டு தான் இங்கே அனுப்பினாங்க இப்படி இப்படின்னு சொல்லி அந்த கேஸ் பெண்டிங்கில் இருக்கு. இப்படி பல பிரச்சனை பல கள்ள வேலைகள் எல்லாம் ஜப்பான் தெரிஞ்சு வச்சிறதுனால தான் இப்போ ஆட்களை விரட்டி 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 பிடிச்சிறான். வேலை செய்கிற ஆட்களை என்னத்துக்கு இவங்க வாரன்றதை விளங்கிட்டான். அங்கே ஸ்ரீலங்காவில் என்ன கொல்ல போறான்னு சொல்லி வந்து ரிஃப்யூஜி அடிக்கிற ஒரு பொடியை 37 லட்ச ரூபா கட்டி வந்துக்கிறான் ஜப்பானுக்கு. வந்த பொடியனுக்கு 2000 yen காசு இல்லை, செலவுக்கு வேலை வெட்டி இல்லை, வேலை இல்லை, சுத்தமாக வேலை இல்லை. அவ்வளோக்கு ஆள் கூடி, ஆட்கள் கூட உண்மையில நியாயமான ஆட்கள் வேலை இல்லாமல் பாட்டு வரல குந்திட்டிக்கிறாங்க பாவம். சரியா? கட்டாயம் எல்லாருமே இதை விஷயங்களை மஷூரா பண்ணிக்கோங்க. வரையிலாக்கள் எல்லாரும் ஜப்பானுக்கு சும்மா வரல, யார்ட்டாலும் கேட்பாங்க எப்படி ஜப்பான் என்ன மாதிரி. உண்மையை சொல்லுங்க. உண்மையை சொன்னா பொறாமைக்கு செல்வாங்கன்றெல்லாம் நினைக்கிறேன். பொறாமைக்கு செல்றேன்னு நினைக்கிறோண்டு இவங்க வந்து படட்டும் பட்டு தின்னட்டும்னு சொல்லி சிலாக்கள் அப்படி ஈர அப்படி ஈக்கவானன். கட்டாயம் சொல்லி கொடுங்க, இதுதான் உண்மையான நிலைமை, உண்மையான நிலவரம்னு சொல்லி கட்டாயம் இதை ஜப்பான் நிலவரங்களை விளங்கப்படுத்தி நீங்கள் வாராண்டா வாங்கோ, இப்படி தான் ரிஸ்க்குன்னு சொல்லி சொல்லி இது பண்ணுவோம். பெரிய அமௌண்ட் எடுத்துக்கொண்டு ரிஃப்யூஜியெல்லாம் கொடுக்க, ரிஃப்யூஜி கொஞ்ச நாள் தான், அது போது அனுப்பிடுவான். சல்லியை சம்பாதிச்சு கிடைச்சாது. பாவம் நியாயமான ஆட்கள் கஷ்டத்தில் வந்தாட்கள் எல்லாம் பதுவா செஞ்சு கொண்டும் பெரிய விஷயங்கள் பேய்த்து கொண்டே கவர்மெண்ட் உள்ளுக்கும். இப்போ எதிர்காலம் என்ன நடக்கும்னு தெரியா. இப்போ ஆழமாக யோசித்து செஞ்சு கோர மட்டுக்கும் இதை திருத்தி கோர மட்டுக்கும் மிச்சம் மிச்சம் நல்ல. ஏண்டா ஒரு மஷூரா எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்கிறேன். நிறைய விஷயங்கள் வருது, பேசுகிறாங்க, மஷூரா பண்ணுறாங்க. போலீஸுக்கு போனேன், அவரை அரெஸ்ட் பண்ணி ஒரு நானும் வேலை செஞ்சேன்னு சொல்லி அவரை போய்த்து பார்த்தேன். இன்னொருத்தரை வந்து சச்சோ உண்டு, அவரோட பிரச்சனை உண்டு, அதை போய்த்து போலீஸில் பேசினேன். இன்னொருத்தரோட விஷயம் உண்டு, இமிக்ரேஷன் போய்த்தேன், இமிக்ரேஷனுக்கு கால் பண்ணி கதைச்சேன், போகல கால் பண்ணி கதைச்சேன். இப்படி எல்லாம் வச்சு சும்மா ஏண்ட மஷூரால செல்கிறேன் நான். சரியா? கட்டாயம் நீங்களும் உங்களோட விஷயங்களை நாலு பேர்கிட்ட கேட்டு வாராக்கள் ஆயிக்கட்டும் இங்கே உள்ளாக்கள் ஆயிக்கட்டும் தலையை பாவிச்சு செஞ்சு கொள்ள பாருங்க இன்ஷா அல்லாஹ்.